இன்றைக்கி நம்ம வீடியோவில் Madurai butter bun எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அதுக்கு இன்றைக்கி 5 பீஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பீஸையும் நடுவில் கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் எடுக்கும்போது தான் பன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பன்னையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணால் அந்த பிச்சுக்காமல் நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். பாருங்கள், இதே மாதிரியே நான் ஒவ்வொரு பண்ணாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் வந்து ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம இந்த பட்டரை எடுத்து, பட்டர் கொஞ்சம் முன்னாடியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாக்க கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஆன பிறகு தான் எனக்கு ஸ்மூத்தாக, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது இப்போதைக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு ஏதாவது கரண்டி வச்சு நீங்கள் ரெண்டு பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சீனி வேணாலும் வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுக்கலாம். தோசைக்கல்லில் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். தோசைக்கல்லில் கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பன் இருக்கு இல்லையா, அதை தூக்கி இது மேலே வச்சிடலாம். அந்த பட்டர் மேலே வச்சுட்டு இப்போ இந்த மேலேயும் பன்னோட மேலேயும் கொஞ்சம் பட்டர் தடவி விட்டுடலாம். சைட்லேயும் லைட்டாக பட்டர் வச்சு விட்டுடலாம். இது கொஞ்சம் பட்டர் நிறையா வைக்கும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நவுத்தி நவுத்தி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் அந்த பட்டர் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ இதை திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சுது. நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை நான் அந்த பன்னு வந்து வேறு, இது அடுத்த பன்னு. இது என்ன காரணம்னாக்கா நான் ஒரு கெஸ்ட்டு அதெல்லாம் வச்சுட்டு போயிட்டேன். சேம் மெத்தட் தான். அதே மெத்தடில் இந்த மாதிரி வெந்த பிறகு இப்போ இது நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வச்சு இது மேலே இப்படியே வேணாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைனாக்கா இது மேலே லைட்டாக நீங்கள் சீனியோ நாட்டு சர்க்கரையோ தூவி வேணாலும் சாப்பிட்லாம். நான் லைட்டாக கொஞ்சம் பட்டர் வச்சுட்டு, ஹீட்டாக இருக்குன்னா பட்டர் ஒன்றே மெல்ட் ஆகுது. இப்போ மேலே லைட்டாக நீங்கள் நாட்டு சர்க்கரையை தூவி விட்டுருங்க. ரொம்ப சர்க்கரை தேவைப்படாது இதுக்கு, லைட்டாக போட்டாலே போதும். இது ஸ்வீட் சாப்பிட்றவங்க நிறைய சாப்பிட்றவங்கன்னா இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இல்லைனாக்கா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இன்னொரு மெத்தடில் செய்யறதுக்கு நான் அதே மாதிரி ரெண்டு பன்னை வந்து நான் இந்த மாதிரி சேம் மெத்தட்லேயே போட்டிருக்கேன். நல்லா ரெண்டு பக்கம் கோல்டன் கலர் ஆன பிறகு பால் உங்களுக்கு நிறைய வேணாலும் நீங்கள் ஃபுல்லாக ரொம்ப சாஃப்டாக வேணாக்கா பால் நிறையா ஊற்றிக்கலாம். இது வந்து பாதி அளவுக்கு நல்லா சாஃப்டாகிடும். இப்போ உங்களுக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுருங்க. அந்த ஏடோட போடும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு உங்களுக்கு தேவைன்னா இது மேலே கொஞ்சம் பட்டர் வச்சு லைட்டாக சர்க்கரை தூவி விட்டுக்கலாம். நான் உள்ளே வச்ச சர்க்கரையே போதுன்றதுனால நான் அப்படி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சிம்மில் வச்சு இது எல்லாமே சிம்மில் வச்சு செய்யணும். அப்போ தான் அந்த உள்ளே உள்ள சர்க்கரை மெல்ட் ஆகி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Madurai butter bun ready. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.